இன்றைய நாளில கூட ஏன் நாம் திடமனதாய் இருக்கணும், அல்லது எதில் நமக்கு திடமனது தேவை என்பதை குறித்து நாம் இந்த நாளிலும் தியானிக்கலாம் என்று சொல்லி நான் கர்த்தருக்கு பிரயாசப்படுகிறேன். கர்த்தர் அந்த வார்த்தைகளை நமக்கு தந்தருளி ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. எதில் நமக்கு திடமனது தேவை, அல்லது நம்ம ஏன் திடமனது தேவைங்கிறதையும் நம்ம அந்த ஒரே காரியத்தை நிமித்தம் நம்ம சொல்லுவோம். அப்ப எதுல நமக்கு திடமனது தேவை அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஏன்னா திடமனதுங்கும் போது ஒரு தைரியத்தை கொடுக்கிறது. அது ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விதமான நேரத்துல செயல்படுது. தைரியங்கிறது பயப்படுற காரியத்துல போய் பயப்படாம நிக்கிறது மாத்திரமல்ல, சில காரியங்களை செய்வதற்கும் சில இடத்துல நம்முடைய காரியங்கள் எல்லாத்துலயுமே அறகுறை மனதிலாம் முழு மனதோடு செய்வதற்கும் இந்த தைரியம் நம்முடைய வாழ்க்கையில அவசியமா இருக்கிறது. அதுதான் இந்த திடமனது. தைரியம் என்பது நம்முடைய மனதை திடப்படுத்துகிறது தான் தைரியம். அப்ப இந்த திட மனது, ஸ்ட்ராங், உறுதியா இருக்கிற ஒரு மனது ஏன் நமக்கு தேவை, அது எதுல நமக்கு தேவை என்பதை குறித்து ஆவியானவர் வேத வசனம் மூலம் நம்ம கற்றுக் கொடுக்கறதை நம்ம தியானிக்கலாம். எடுத்தவங்க வாசிங்க, யோசுவா 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நான் வாசிக்கலாம். யோசுவா 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.
பலங்கொண்டு திடமனதாயிரு, இந்த ஜனத்தின் பிதாக்களுக்கு நான் கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தை நீ இவர்களுக்கு பங்கிடுவாய்.
அழகான ஒரு வார்த்தை சொல்கிறேன், பலம் கொண்டு திடமனதாயிரு, இந்த ஜனத்தின் பிதாக்களுக்கு நான் கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தை நீ இவர்களுக்கு பங்கிடுவாய். அப்போ முதல்ல எனக்கு திடமனது எதுல தேவை என்று சொன்னால், தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேற வேண்டுமானால் திடமனது தேவை. வழங்குதா வழங்கலையா?
ஆமாண்ணே.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். வாக்குத்தத்தம் கொடுக்கும் பொழுது நமக்கு பிரச்சனை இல்லை, சந்தோஷம்தான். வாக்குத்தத்தம் முதலில் கொடுக்கப்படும். ஆனா அதை பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் நமக்கு திடமனது தேவை. திடமனது தைரியம். ஏன்னா வாக்குத்தத்தம் எப்பொழுது கொடுக்கப்படுகிறதோ அநேக நிறைய பொறுமை தேவைப்படும், அநேக காத்திருப்பு தேவைப்படும். வழங்குதா வழங்கலையா?
ஆமாண்ணே.
ஏன் பொறுமை தேவைப்படும்? ஏன் இந்த இடத்துல போது ஆண்டவர் எப்போ வாக்கு கொடுக்கிறாரோ அதை பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் சில சோதனைகள் நம்முடைய வாழ்க்கையில கடந்து செல்லும். வாக்குத்தத்தம் கொடுத்ததற்கும் நம்முடைய வாழ்விற்கும் சம்பந்தம் இல்லாதபடி வாழ்க்கை இருக்கும். சில நேரங்கள் அப்படித்தான் இருக்கும். அதுதான் தேவன் வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறாரு, ஏன் அதுக்கும் என்னுடைய வாழ்விற்கும் சம்பந்தமே இல்லாம என் வாழ்க்கை ஓடிக்கொண்டு இருக்கிறதே என்று சொல்லி நாம் சில நேரங்களில் நம்ம எண்ண வேண்டிய சூழ்நிலை. ஆண்டவர் என்னை இப்படி வாக்கு கொடுத்திருந்தார், ஆனா என் வாழ்க்கை அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லாம இருக்கிறதே.
அன்றதை நீ பயப்படாதேங்கிற அந்த வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கார். ஆனா எனக்கு வாழ்க்கையில சுற்றில் நெருக்கிறது வருவது ஃபுல்லாமே என்னை பயப்பாட்டுறதா தான் இருக்கிறதை நான் பார்க்க முடியும். அதே போல ஆண்டவர் உன்னை உயர்த்தி வைப்பேன் அப்படின்னு என்று சொல்லும் போது உன் வாழ்க்கை ஃபுல்லா அடிமைத்தனமா இருக்கும். விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
உன்னை உயர்வு அப்படின்னா அங்க வருவது என்னது வரும்? அடிமைத்தனம். அதே நேரத்துல பயப்படாத அப்படிங்கும் போது அங்க என்னதான் வரும்? பயம். உனக்கு என்ன வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கோ அதுக்கு எதிர்மாறாக நடக்கும். அதே நேரத்துல நம்முடைய வாழ்க்கையில வந்து எதிர்ப்பு அதிகமா வரும். ஆண்டவர் வந்து இப்போ உன்னுடைய காரியங்களை ஜனேக ஜனங்களுக்கு முன்ன உன்னை உயர்த்துவேன்னா எல்லா ஜனங்களும் புறக்கணிப்பாங்க. புரியுதா புரியலையா?
புரியுதுண்ணே.
ஜனங்கள் மேல் உயர்வுங்கும் போது ஜனங்களை என்ன செய்வாங்க? புறக்கணிப்பாங்க. இது எல்லாமே மாறி மாறி நடக்கும். இது யாருடைய வாழ்க்கையில இருந்தது அப்படின்னா, ஜனங்கள் உயர்த்தும் போது மோசேயுடைய வாழ்க்கையில ஆண்டவர் சொன்னாரு, இஸ்ரேல் ஜனங்கள் வழி நடத்த வந்து தெரிந்திருக்கும் போது நீ யாரு எங்களுக்கு மேல அதிகாரம் இருக்குன்னு ஜனங்கள் சொன்னாங்களா இல்லையா?
ஆமாண்ணா.
அதே போல யோசேப்புடைய வாழ்க்கையில ஆண்டவர் சொல்றாரு இப்போ சொப்பனத்துல, உனக்கு உயர்வுப்பா, எல்லாரும் உன்னை வணங்கி நிற்கும்படி உனக்கு கொடுப்பேன், சொன்னபடி நடத்தினாரு. ஆனா அதுக்கு உண்மைதான் அவனோட வாழ்க்கை உயர்ந்து இருக்கிறோம்னு சொல்லி ஆண்டவர் சொன்னாரு. எல்லாரும் வணங்குவாங்கன்னு சொன்னா இவன் எல்லாருக்கும் அடிமையா விற்கப்படுகிறான். விற்கப்படுகிறானா இல்லையா?
ஆமாண்ணா.
ஆமாண்ணே.
இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே அதைத்தான் ஆண்டவர் சொல்லும் பொழுது நிறைய காரியத்துல கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம் தான். அப்போ இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு நமக்கு திடமனது தேவை. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு திடமனது தேவை. ஏன்னா நீ சூழ்நிலையை பார்த்து விடக் கூடாது என்பதற்காக தான். சூழ்நிலையை பார்த்தா திடமனது இருக்காது. விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
இன்னைக்கு அதான பார்க்கிறோம், சூழ்நிலையை பார்த்தால் திடமனது இருக்காது. ஏன்னா நீ நிறைய நேரத்துல இப்படிதான் நம்முடைய வாழ்க்கை இருக்கு. சூழ்நிலையை பார்த்ததுனால, அதனாலதான் நீ சூழ்நிலையை பார்க்க கூடாது என்பதுக்காக தான் ஆண்டவர் சொல்றாரு உனக்கு திடமனதுன்னு. தேவனை பார்த்தா திடமனது இல்லையா?
ஆமாண்ணே.
இப்ப என்னை நோக்கி பாருங்கிறாரு, சரிதானா?
ஆ.
அப்ப ஆண்டவர் சிம்பிளா நம்மோட கூட சொல்லும் பொழுது அவரை மாத்திரம் நோக்கி பாரு, அவரை நம்புங்கிறார். அதே போல சீஷர்களை பார்த்து சொன்னார், அக்கறைக்கு போவோம் வாருங்கள் சொன்னாரா? ஆனா நம்ம என்ன செஞ்சோம்? சீஷர்கள் என்ன செஞ்சாங்க? கூட்ட திடமனது தேவை. ஏன்னா புயல் வந்தது, திடமனது இல்லை இல்லையா?
ஆ.
இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில சில நேரம் அப்படிதான் இருக்கு. புயல் வருகிறது, போராட்டம் வரும் பொழுது ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணினாரு, அதுக்கும் என் வாழ்க்கைக்கு சம்பந்தம் இல்லாமலே இருக்கிறது. நீடித்த நாட்களா உன்னை நிலைத்திருப்பேன்னு வாக்கு கொடுக்கிறாரு. ஒவ்வொரு நாளும் மரண பயத்திலே ஓடிக்கிட்டு இருக்கும். இப்படி நாம் எந்த விதமான வாக்குத்தத்தம் ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரோ அதுக்கு அதிகமாய் நமக்கு வாழ்வில அதுக்கு எதிரான போராட்டம் வரும்.
அதிகாரியா ஒரு உயர்வை கொடுக்காரு யோசேப்புக்கு. ஆண்டவர் சொல்றாரு, எல்லாரும் வணங்கினா ஒரு உயர்ந்த அதிகாரி, அப்போ உனக்கு கீழே அநேகர் அடிமையா இருப்பாங்க. ஆனா இவன் முதல்ல அடிமையா வைக்கப்படுகிறான். எவ்வளவு சந்தேகம் வந்திருக்கணும் இல்லையா? பொறுமை இழந்திருக்கணும் இல்லையா? என்ன என்ன இருக்கு என் வாழ்க்கையில ஆண்டவர் இப்படி ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தாரு, ஆனால் என் வாழ்க்கையில நிறைய நேரத்துல அந்த பிரச்சனை என்ன செய்யுது, காத்திருப்புடைய சூழ்நிலை என் வாழ்க்கையில தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறதுனால வாக்குத்தத்தத்துக்கும் என் வாழ்க்கைக்கும் ஒப்பிட்டு பார்த்தா சம்பந்தமே இல்லாம இருக்கு.
ஆ.
சம்பந்தமே இல்லை. நான் என்ன செய்ய, நான் என்ன செய்ய? நிறைய நேரத்துல இப்படிப்பட்ட ஒரு காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில ஒருவேளை வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டு நம்முடைய வாழ்க்கை எப்படி போகிறது என்றால் நீ சோர்ந்து போகாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் ஆண்டவர் சொல்றாரு, தேவனுடைய பிள்ளைய இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட உனக்கு இப்படிப்பட்ட போராட்டம் வரும்போது அதுல நீ ஜெயித்து நிக்கிறதுக்கு உனக்கு திடமனது தேவை. விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
இதைத்தான் இன்றைக்கு ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்யறா, கற்றுக் கொடுக்கிறார். நீ அதை செய்யணும், அதுல நீ இருக்கணும். ஏன்னா அந்த நன்மையை என் பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளணும் என்பதற்காகத்தான் இவ்வளவு பிரயாசங்களை ஆண்டவர் படுகிறதை நான் பார்க்க முடியும். ஏன்னா அந்த வசனம் கூட நீங்க வாசித்தீங்கன்னா இன்னொன்னு சுலபமா புரியும். யோவான் 16:33 வாசிங்க. யோவான் 16:33.
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார்.
ரைட். அன்று சொல்றேன்ல, எதுக்கு திடன் கொள்ள வேண்டியிருக்கு? உலகத்துல உங்களுக்கு உபத்திரவம், நானும் திடன் கொள்ளுங்க, நான் ஜெயிச்சுட்டேன்.
உபத்திரவம் உண்டு.
ஏன்னா நான் உனக்கு வாக்கு கொடுத்துட்டேன், நிச்சயமா அந்த வாக்கு வாழ்க்கையில நிறைவேறும். ஆனா நீ திடன் கொண்டாதான் பெற்றுக்கொள்ள முடியும். புரியுதா புரியலையா?
ஆமாண்ணே.
ஆ.
நாம் திடன் கொண்டால்தான் எப்போ உபத்திரவத்துல, அதான் முக்கியம். உபத்திரமே இல்லாத இடத்துல நீ திடனாதான் இருப்ப. உண்மையா இல்லையா?
உண்மைதானே.
ஆ.
இன்னைக்கு வாக்குத்தத்தம் பெற முடியும்னா ரீசன் அதுதான். ஆண்டவர் காரியத்தை உபத்திரவத்துல திடன் கொண்டால்தான் வாக்குத்தத்தம் முடியும். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, முன்னக்கிட்டே சொல்றாரு, உனக்கு உபத்திரவம் உண்டுப்பா, நான் வாக்கு கொடுத்தேன்னா அதுக்கு எதிரான ஒரு சூழ்நிலை உன் வாழ்க்கையில வரும்ங்கிறார். எதிராதான் வரும். அப்ப அப்படிப்பட்ட ஒரு உயர்வா வச்சிருக்கும் போது மற்ற ஒரு அடிமைத்தனம் எப்படி இருக்குங்கிறது விவசாய அறிஞ்சதுனாலதான் அவன் அதிகாரியானவர் மற்றவங்களையும் அரவணைச்சு போகக்கூடிய ஒரு மனது அவன்கிட்ட வந்ததா இல்லையா?
ஆமாண்ணா.
ஒருத்தர் பயப்படாத என்னன்னா பயத்துல அவன் வாழ்ந்த போதுதான் பயம் எப்படி இருக்குங்கிறத அறிஞ்சதுக்கு அப்புறம் தான் அப்போ மற்றவங்கள அதை பலப்படுத்த முடியும் இல்லையா?
ஆ.
ஜனங்க புறக்கணிக்கும் போதுதான் ஒரு தலைவனுடைய பண்பு எப்படி இருக்குங்கிறது மோசே அறிந்து கொண்டார். அப்போ நம்ம அந்த ஜனங்கள் புறக்கணிக்கிற அளவுக்கு நம்ம நடக்க இருக்கக்கூடாதுங்கிறத அவன் நினைக்கிறான், அறிந்து கொள்கிறான். ஏன் அடிமைங்கிறது நமக்கு புரிஞ்சுட்டா?
ஆமா.
ஏன் அடிமைத்தனம்னா அப்போ நம்முடைய வாழ்க்கையில எப்படி இருக்கும், அடிமைத்தனம்னா எப்படி இருக்கும்னா அறிய. அடிமைத்தனத்தை குறித்து நம்ம அறியலாம் வச்சிருங்க, நம்ம அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணிடுவோம். சரிதானா?
ஆமாண்ணே.
அறிந்து என்ன சில அதிகாரத்தில் வாழ, அதுதான் ஆண்டவர் சொல்றாரு. இன்னைக்கு நிறைய நேரத்துல அது நமக்கு நேரடியா அதிகாரியா மாற்றும் பொழுது எனக்கு சில உபத்திரங்கள் வராமலே நான் டைரக்டா அன்னைக்கு ஆண்டவர் சொன்னபடி யோசேப்புக்கு நேரடியா சொன்னபடி வாக்குத்தத்தம் கொடுத்தபடியே நேரடியா டைரக்டா அவனை உயர்ந்த எகிப்து முழுதும் அதிகாரி ஆக்கியிருந்தாருன்னா முடியும். ஆண்டவரால ஆக்க முடிஞ்சிருக்குமா?
முடியுண்ணே.
கண்டிப்பா முடியும். ஆனாலும் ஏன் இந்த அதிகாரிக்கு முன்பதாக அந்த அதிகாரி கீழே உள்ள ஒரு வாழ்க்கையை ஏன் அனுபவத்துல கொண்டு விடுகிறாரு ஆண்டவர்? அந்த அடிமைத்தன வாழ்வை குறித்து நீ அறிஞ்சதுக்கு அப்புறம் அப்போ நம்ம அதிகாரியா இருக்கும்போது ஒரு அடிமையின் வாழ்வு எப்படி இருக்குங்கிறத அவன் அறிஞ்சாதான் அந்த அதிகாரத்தை சரியா பயன்படுத்த முடியும். புரியுதா புரியலையா?
ஆமாண்ணே.
அதிகாரியை வாழ்றது சரியாக பயன்படுத்த, இல்லைன்னா மத்தவங்களை இன்னைக்கு அடிமைப்படுத்தி கொண்டு தானே இருப்போம்.
ஆமா.
அடிமையுடைய வாழ்வு மனது எப்படி இருக்கும், நம்மை போல அவங்களும் ஒரு மனது உண்டுங்கிறதை அறிய முடியல. பார்வோனுக்கு அதை அறிய முடியல. அதனால இஸ்ரேல் ஜனங்களை மேலும் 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 என்ன செஞ்சான், அடிமைப்படுத்தி அவங்களை வேதனைப்படுத்தினான். ஆனா யோசேப்புடைய வாழ்க்கையில பாருங்க, எல்லாரையும் அரவணைக்கிற ஒரு அனுபவம் அவங்க வாழ்க்கையில என்ன செஞ்சது இருந்தது. ஏன்னா ஒரு அடிமையின் வாழ்வு எப்படி இருக்குங்கிறது அவன் வாழ்க்கை அனுபவத்துல ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். அதற்காகத்தான் உன்னைக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்துட்டேன், உன்னை அடிமைப்படுத்தி உன்னை அதாவது என்ன சொல்றது பிச்சு உதறி அதுக்கப்புறம் தான் கொடுப்பேங்கிறதுக்கு இல்ல, நீ அந்த வாழ்வை அறிந்து கொள்வதற்கு நீ பயப்படாத, நீ உன்னை தைரியத்தை ஆண்டவர் கொடுக்குறாருன்னு வச்சுக்கோ வாக்குத்தத்தமா. அப்ப பயங்கிறது எப்படி இருக்குன்னு உனக்கு தெரியாது. அந்த அனுபவத்துல போகும்போது அப்ப எந்த அளவுக்கு பயம் இருக்கு, அப்ப இந்த தைரியம் எவ்வளவு முக்கியங்கிறத நீ அப்ப அறிஞ்சு கொள்வ. உண்மையா இல்லையா?
உண்மைதானே.
அதே போல ஆண்டவர் அதை தான் சொல்லுது. அப்ப எப்பொழுது ஜனங்கள் புறக்கணிப்பாங்க, அப்ப நான் புறக்கணிக்காத அளவுக்கு நான் எப்படி கிடக்குங்கிறத மோசே அந்த புறக்கணிக்கப்பட்ட சூழ்நிலையில தான் கண்டுகொள்வார். அப்ப நம்மளுடைய தலைமை பண்பு எப்படி இருக்கணும், எல்லாரையும் நேசிக்கணும். ஒருத்தர் நமக்கு எதிராக பேசுவாங்க, ஒருத்தர் நமக்கு சாதாரண பேசுவாங்க, ஆனாலும் எல்லாரையும் அரவணைக்கிற ஒரு இருதயம் அனுபவ ரீதியா தான் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். அதனாலதான் இந்த வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்ட போது தேவன் சில நேரங்களில் எல்லாவிட்டாலும் எல்லா நேரங்களிலும் அதற்கு அகைன்ஸ்டான ஒரு வாழ்க்கைக்கு நம்மளை அனுமதிக்கிறார்.
வழங்குதா வழங்கலையா?
ஆமாண்ணே.
அப்போ நம்ம ஆண்டவர் ஈஸியா நம்மளை கொண்டு போறாருன்னா அப்ப நம்ம திடமனதா இருக்க தெரியணும்ல. போகிறார் என்றால் ஒரு போராட்டத்துல நம்ம ஜெயிக்க தெரியணும். எனக்கு பிரச்சனையிலே அனுமதிக்கலாம கொண்டு போனா நீ எப்படி நீ ஜெயிப்ப? ஓட்ட பந்தயத்துல 10 பேர் போகும்போது நீ முயற்சி பண்ணி முதல்ல ஓடினாதானே உனக்கு பரிசு கொடுக்கப்படும். உன் கூட ஓடாம நீ மாத்திரம் ஓடினா உனக்கு களைப்பும் தெரியாது, அது கூட என்னெல்லாம் செய்யணுங்கிறதே தெரியாது.
ஆமாண்ணா.
நீ நடந்தே போயினாலும் பிரைஸ் வாங்கிட்டு போயிடுவ. அப்போ ஒரு அனுபவத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுத்துதான் சில நேரங்களை வாக்குத்தத்தம் கொடுக்குற. அந்த அனுபவ ரீதி போகும்பொழுது அந்த அனுபவத்துல நான் பெற்றுக்கொள்ளலாம். பெற்றுக்கொள்ளுகிறது வந்து சுலபமா பெற்றுக்கொள்ளலாம். வாக்குத்தத்தம் பெறுவதையும் அதை கையில பெற்றுக்கொள்வதும் பிரச்சனையே கிடையாது. ஆனா இடைப்பட்ட நாட்கள்ல அந்த சுதந்திரித்துக் கொள்வதற்கு, தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நாம் தகுதி உள்ளவர்களாய் மாறணும்னா எனக்கு திடமனது தேவை இல்லையா? புரியுதா புரியலையா?
ஆண்ணா.
தகுதி பெறதான் திடமனது. நாம் விழுந்து விடாமல் தகுதி பெற திடமனது நம்முடைய வாழ்க்கையில அவசியம். அதனாலதான் ஆண்டவர் நாளிலும் நம்மோடு கூட பேசுகிற ஒரு முக்கியமான, ஏன் அடிமைத்தனம் அப்படிங்கிற அந்த அடிமைத்தனம் எப்படி இருக்கு என்பதை அறிந்து ஒரு தலைவனுக்குரிய பண்பை நாம் பெற்றுக் கொள்வதற்கு நாம் சரியா பயன்படுத்த, அதிகாரத்தை சரியா பயன்படுத்தணும். அன்னைக்கு அந்த அடிமைத்தன வாழ்வுல அந்த அதிகார சூழ்நிலை இன்னைக்கு அநேகர் மற்றவங்க அடிமைப்படுத்த காரணம் என்ன? அவங்களை என்ன செய்யல, அந்த அனுபவ ரீதியா வரல. இன்னைக்கு ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கும்போது ஒரு தலைவர் பண்பு என்னது? சில நேரங்களை வீழ்ந்து நினைச்சிருவாங்க. நல்லா இருக்கிற ஜனங்களும் இருப்பாங்க, அகைன்ஸ்டா இருக்கிற ஜனங்களும் இருப்பாங்க, சோர்ந்து போய் இருக்கிற ஜனங்களும் இருப்பாங்க, பின்வாங்கி இருக்கிற ஜனங்களும் இருப்பாங்க. அவங்க எல்லாத்தையும் அரவணைக்கிறது தான் ஒரு தலைவனுடைய பண்பு. அப்ப அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, அப்ப நீ உனக்கு ஒரு வாக்கு கொடுத்துட்டேன்னா அதுக்கு அகைன்ஸ்டான ஒரு சூழ்நிலை உன் வாழ்க்கையில வரும். எதுக்காக, அதுல எப்படிங்கிறத நீ கற்றுக்கொள்வதற்காக. ஒரு தலைவன்னா நீ எப்படி இருக்கணும், மக்கள் எப்படி இருப்பாங்க, தலைவன்னா ஜனங்கள் என்னென்ன சுச்சுவேஷன் அவங்களுடைய இருதயத்துல இருக்குங்கிறது நம்முடைய வாழ்வுல கற்றுக் கொடுக்கும் பொழுது அப்ப அந்த தலைவனுக்குள்ள பண்பு பரிபூரணமா இருக்கும். ஏனென்றா அந்த தேவன் கொடுக்கிற அந்த வாக்கு தத்தம் நம்ம வாழ்க்கையில நிறைவேறுவதற்கு அது பிரயோஜனமா இருக்கும். அதனாலதான் அந்த காரியத்தை ஆண்டவர் நம்மோடு கூட பேசி இருக்கிறார். அவை முதல்ல இன்றைக்கு ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுத்தது ஏன் எனக்கு திடமனது தேவை, அல்லது எதில் நமக்கு திடமனது தேவைங்கும் போது தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேற வேண்டுமானால் நமக்கு திடமனது தேவை. திடம ஏன் அப்படிங்கும்போது வாக்குத்தத்தம் அன்று கொடுத்ததற்கும் அதை பெற்றுக் கொள்வதற்கு முன்பு வரை நம்முடைய வாழ்க்கை அந்த வாக்குத்தத்தத்திற்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் சம்பந்தமே இல்லாதபடி இருக்கும். அப்போ அந்த காரியத்துல நம்முடைய வாழ்க்கையில நம்ம எப்படி நடக்கணுங்கிறத ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். ஏன் திடமனதுன்னு சொன்னா, ஒன்று நாம் தகுதி பெறுவதற்கு, ரெண்டாவது நாம் சூழ்நிலையை பார்க்காம தேவனை மட்டும் நம்ம பார்ப்பதற்கு, மூணாவது இந்த இடத்துல திடமனதுங்கும் போது நம்முடைய வாழ்க்கையில சோர்ந்து போகாம நம்ம வாழணும். அதே நேரத்துல ஏன் இந்த அடிமைத்தன வாழ்வுக்குள்ள, ஏன் அந்த அகைன்ஸ்டான ஒரு வாழ்க்கைக்கு நம்மளை கொண்டு போறான்னு என்று சொன்னால், நீ உன்னை உயர்த்தி வைக்கிறேன்னா உனக்கு கீழே உள்ள ஜனங்களுடைய வாழ்வு எப்படி இருக்கணும் நீ அறிந்து அந்த உயர்த்தப்பட்ட மேன்மையை நீ சரியா பயன்படுத்துவதற்காகத்தான் சில நேரங்களில் ஆண்டவர் இப்படிப்பட்ட காரியங்களை என்ன நமக்கு கொண்டு வருகிறார். உபத்திரவத்தில் திடன் கொண்டால் தான் நாம் வாக்குத்தத்தத்தை இணைக்க முடியும், சுதந்திரிக்க கொள்ள முடியும் என்பதை ஆண்டவர் இன்னைக்கு அதை தெளிவா கற்றுக் கொடுத்தாங்க. அதுக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். தொடர்ந்து அவர் நம்முடைய வாழ்வில எதிர்பார்க்கிறபடி தேவன் எது செய்தாலும் நன்மைக்கு எதுவாதான் செய்வார். நாம தான் அதை அறியாதனாலதான் ஏன் ஆண்டவர் வாக்கு கொடுத்தாரு நடக்கல நடக்கலங்கிறோம். ஆனா ஆண்டவர் எதை கொடுத்தாலும் நம்மை சரியா பயன்படுத்திருக்கேன். என் பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்குறேன்னா அது பரிபூரணமா என் பிள்ளைகள் வாழ்வில பெற முடியுமா, அதை வைத்துக் கொள்வார்களா, அதை அனுபவிப்பார்களா என்பதை ஆராய்ந்துதான் ஆண்டவர் கொடுக்கிறார். ஆகவே எல்லாம் நமக்கு நன்மைக்கு எதுவாக தான் செய்கிறார். ஆகவே இந்த ஒருவேளை வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்ட உங்களுடைய வாழ்வில சம்பந்தம் இல்லாம உன் வாழ்க்கை ஓடிட்டு இருந்தா நீ சோர்ந்து போகாம தைரியமாய் ஆண்டவர் சமூகத்துல பொறுமையோடும் காத்திருக்க இருக்கும் தேவன் சொல்லுகிற வரைக்கும், தேவன் நன்மை அக்கறைக்கு கொண்டு போற வரைக்கும் நீ பொறுமையோடு காத்திருப்பாய். ஆனால் ஆண்டவர் அந்த திடமனதை உனக்கு கொடுத்திருக்கிற அந்த திடமனதின்படி நீ காத்திருப்பாய். ஆனால் சொன்னபடி உன் வாழ்க்கையில அந்த உயர்வு நிச்சயமா வரும். அவர் கொடுக்கிற உயர்வை நீ சரியாவும் பயன்படுத்துவாய். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த அன்பின் ஆண்டவரே நன்றி செலுத்துறேன் அப்பா. ஏன் நாம் திடமனதா இருக்கணும் அல்லது எதில் நமக்கு திடமனது தேவை என்ற தலைப்புல இன்னைக்கு உங்களோட முதல் காரியத்தை பேசுனீங்க ஆண்டவரே. தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேற வேண்டுமானால் நமக்கு திடமனது தேவை. திடமனது இருந்தால்தான் பொறுமையாகவும் இருக்க முடியும், காத்திருக்கவும் முடியுங்கிறத ஆண்டவருக்கு உங்களோட பேசுனீங்கப்பா. திடமனது ரெண்டு காரியத்தை பயன்படுது. ஒண்ணு என்னை தகுதிப்படுத்துகிறது, இன்னொன்னு சூழ்நிலை பார்க்காமல் தேவனை பார்க்க வைக்கிறது. இதுல முக்கியமான ஒரு காரியத்தை ஆண்டவர் சொல்லும் பொழுது, வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டதற்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் ஒப்பிட்டு பார்த்தா அப்படி நேர் எதிர்மறையாத்தான் இருக்கும். நேர் எதிர்மறையாத்தான் இருக்கும். உயர்த்துவேன் என்றால் அங்க தாழ்ந்த சூழ்நிலை. ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு காரியங்களை இந்த இடத்துல உனக்கு பாதுகாப்பு இருக்குன்னா அங்க பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும். நீ பயப்பட மாட்டேன்னு சொல்லுவாரு, அங்க பயப்படுற சூழ்நிலை வரும். ஏன் ஆண்டவரே இந்த காரியங்கள் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கே, அதுக்கு அகேன்ஸ்டா ஏன் நடக்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, எப்பா உன்னை நீ பயப்படாம உன்னை வைக்கிற அப்படின்னா பயங்கர வாழ்க்கை எப்படி இருக்கும் அந்த ஜனங்களுக்கு நீ புரிந்து கொள்ளணும். நீ அதை அனுபவ ரீதியா போலன்னா இப்ப நல்லா யோசித்து பார்க்கணும். நமக்கு பசியே எடுக்கல அப்படின்னா பசியை பத்தி நமக்கு தெரியாது. பசியை பத்தி நமக்கு தெரியாது, எப்படி பசிக்க என்ன ஒரு காரியங்கிறது. ஆனா பசிக்கிறவங்களுக்கு தான் அதை குறித்து தெரியும். அப்போ நம்முடைய அந்த ஒரு பசியில கொண்டு போய் திருப்தியான ஒரு அனுபவத்துல உன்னை திருப்தியா வைப்பேன் அப்படின்னா சில நேரங்களில் உன்னை பசியோட ஆண்டவர் என்ன செய்வார், இருக்க பண்ணுவார். திருப்தி, அதே நேரத்துல பசி. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில அந்த பசி தெரிஞ்சாதான் திருப்தி எப்படி இருக்குங்கிறத நமக்கு தெரியும். உன்னை எப்பவும் திருப்தி வைக்கணும், அப்போ பசியில உள்ளவருடைய அனுபவம் உன் வாழ்க்கையில கிடைக்கும்.
நிறைய காரியங்களை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கலாம்னா எல்லாம் நன்மைக்கு எதுவாப்பா நம்ம கற்றுக் கொடுப்பார். ஆனா நம்ம அதை அறியாததுனாலதான் இன்றைக்கும் ஆண்டவர் நம்மளுடைய சமூகத்துல வாக்குத்தத்தம் கிடைக்கலன்னு சொல்லி சோர்ந்து போய் கவலைப்பட்டு வேதனைப்பட்டு செஞ்சுட்டு இருக்கோம், வாழ்ந்து கொண்டிருக்கோம். ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் கற்றுக் கொடுத்த வேத வசனத்தின் அடிப்படையில தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து நம்ம ஆண்டவருக்கு திடமனதோடு இருந்து செயல்படுவோம். கர்த்தர் சொன்னபடி அவர் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார். அப்ப நம்ம இந்த சூழ்நிலை எதிராக இருக்கும் போதெல்லாம் இது எப்படி இருக்குன்னு நீங்க நம்ம அதை கற்றுக்கொண்டு நம்ம என்ன செய்யணும்? தைரியமாய் செயல்படணும். தைரியமாய் செயல்பட காத்திருந்து இந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்வோம். அப்பொழுது நாம் மாத்திரம் இல்ல, அதே சூழ்நிலை இருக்கவங்களையும் நம்ம ஆறுதல் படுத்தி உயர்த்த முடியும். ஆகவே இந்த வார்த்தையை தந்ததுக்காய் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். தேவன் தாமே இன்னும் அதிகமா நம்ம அவருக்குள்ள பலனடைய கர்த்தர் உதவி செய்வாராக. தொடர்ந்து ஆண்டவரே, நம்முடைய கேட்ட பிள்ளைங்களை ஒவ்வொருவரையும் நீ பேர் பெற ஆசீர்வதிங்க. எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கன்னு சொன்ன ஒவ்வொரு தனிப்பட்ட வாழ்விலும் குடும்பங்களிலும் உம்முடைய ஆவிக்குரிய ஆண்டவர் ஆணி பாய்ந்த கரம் தொடட்டும். இந்த இடத்துல உம்முடைய பிள்ளைகள் யார் யாரெல்லாம் தேவையோடு இருக்கிறார்களோ அவர்கள் வாழ்விலும் ஒரு அற்புதத்தை செய்யுங்க. உண்மை அண்டிக் கொள்கிறவர்களை ஒருபோது கைவிடா தேவன். ஆதாயத்துக்காக அல்ல, உண்மையாய் தேடுகிற பிள்ளைகளை நீ உயர்த்துகிற தேவன். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் உண்மையாய் தேட, தேவைகளுக்காக தேடாதபடிக்கு ஆண்டவர் வேணும் என்று சொல்லி தேடுகிற பிள்ளைகளை நீர் உயர்த்தி வைத்து ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உம்முடைய கிருபை கூட இருக்கட்டும். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.